இருக்கிறார்கள்,
ராஜாக்கெல்லாம் ஓடி வந்து குபீர் குபீராகத்தானே சுயர பந்தல அமர்ந்திருக்க.
அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
என் கரத்திலே மாலை எடுத்து நான் சுயர பந்தல சுத்தி பார்த்து கொண்டு வருகும் தருவாயில் ஒரு ஆண் மகன் கூட என் கண்ணுக்கு அழகாக தோற்றம் கொள்ளபடி அம்மா.
எடுத்து வருகும் போது என்னம்மா சொல்ற? ஐம்பத்தி ஐந்து ராஜர்கள் அமர்ந்திருக்கிறாங்க, அதுலயே உனக்கு பிடிக்கலையா?
ஆமாண்டா, ஒரு ராஜா குறை என் மனத்துக்கு தோற்றப்படவில்லை.
அப்புறம் தெரியவில்லை.
தன்னை தாய் இருவரிடத்திலும் சொல்லி ஒரு ஆண் மகன் கூட நம்மளுடைய கண்ணுக்கு அழகாக தெரியலே அப்படி என்று மன தயக்கத்துடனே மாலை எடுத்து நான் திரும்புகிற போது ஏராளமான ரதம்
ஆஹா, தெரியவில்லையே. போது அமர்ந்து இருக்கிறது. வந்திருக்கிற ராஜருடைய ரதம் பூரா நின்று இருக்குது வெளியே.
அந்த ரதத்தட்டுல என்ன பார்த்தோம் தெரியுமா?
என்னம்மா பார்த்த?
உனக்கு தெரியாதா?
எனக்கு என்னம்மா தெரியும்? எனக்கு ஒண்ணும் தெரியாது.
நான் ஒரு கால சூரியான
ஓடவே விடாது.
ரதத்தட்டிலே அமர்ந்திருந்த ஆண்மகனை பார்த்து, அதனா இப்பேற்பட்ட கோடி கோடி சூரிய புலகாச ஒளி போல எந்த ஆண்மகனை கண்ணால் கண்டதில்லை அப்படி என்று மாலை எடுத்துக்கொண்டு அவர் கழுத்திலே அல்லவா போட்டு அம்மா.
பார்த்து கண்டதில்லை. கொண்டு நல்ல தடை நல்ல சந்தோஷம் தானா? என்னம்மா அதுல இருக்குது?
மாமா
உனக்கு இருந்த கடவுளை பார்த்துட்ட ஏமா நல்ல சந்தோஷம் தான், இதுல என்னமா இருக்கிறது?
அப்படி மாலை போட்ட உடனே எனக்கு கணவர் ஆட்டம் ஒரு பொறுப்பினால் என் தந்த தாயிடத்திலே ஒரு வார்த்தை சொல்லாமல் படிக்கு ரதத்தட்டிலேயே அமர்ந்து உடனே எங்கே ஐயா
ஆஹா ஆஹா, சொல்லவில்லை. ஆ, எங்க அப்படி ரதத்தில் அமர்ந்து எங்க போகிறது?
உன் மேல ஏறணும்னு பாக்குறியா?
இப்ப அம்மா நேரம் என் மேல தான் யாருன்னா
வரேன் உன் மூஞ்ச பார்த்து நான் குசு விட்டா கூட என் சூத்து தேர்ந்துருந்தா காட்டு.
என்னது அம்மா கேவலமா இருக்குது என் மூஞ்சியா?
நான் ஓத்துட்டேன் போ, ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்டேன்.
பல்ல உடச்சு விடுவான்.
ஆ அப்படி ரதத்தில் அமர்ந்து ஆஹா சென்று
அந்த ரதத்தில் அமர்த்தி டெல்லி ஆகி அத்னாபுரம் சென்று எனக்கு எத்தனை நாள் கல்யாணம் நியமித்தார்கள்?
எத்தனை நாள் கல்யாணமா?
எனக்கு எட்டு நாள் கல்யாணம் கல்யாணமா கல்யாணம்.
அஞ்சு நாலு கல்யாணமா கல்யாணமா கல்யாணம்.
கல்யாணம்.
அஞ்சு நாலு கல்யாணமா கல்யாணமா
எட்டு நாள் கல்யாணம்மா.
அது மட்டுமா?
அப்புறமா
எட்டு நாள் பத்தாவது மாமா, எனக்கு பத்து நாள் கல்யாணம் வேண்டும்.
ஆஹா பரவாயில்ல, பத்து நாள் கல்யாணம்.
பத்து நாள் கல்யாணம் நியமித்து எங்க பிள்ளையாக அத்னாபுரம் ஊரா பல்லாக்கிலே
ஆஹா ஆமாமா நான்
அப்படி கல்யாணம் நியமித்து அரவக்கொடி வேணும்.
நியமித்து ஆஹா பார்த்தார்
துரியோதனம் பார்த்தா, ஆனால் கேளும் அங்கு தேசம் அண்ணா, உங்களுக்குன்னு நாடு இருக்கிறது, அந்த நாட்டிலே சென்று உங்களுடைய இல்லற வாழ்க்கையில ஈடுபடுங்கள் அப்படி என்று சொன்னார்.
அண்ணா. ஆமா சென்று ஆமாங்க, இது நாள் வரைக்கும் தனியா இருந்தீங்க, உனக்காக மனைவி வந்து விட்டாங்க, நீங்க உங்க குடும்பத்தை போய் பாருங்க அப்படி என்று துரியோதனன் தெரிவித்தார்.
ஆமா பாருங்கள் அப்படி சொன்ன உடனே அதோ என் பதியாகிய மன்னூராகப்பட்டவர் இங்கிருந்து அங்கு தேசம் விட்டுக் கொண்டு சென்றார்.
ஆனா ஆஹா சென்று கொண்டார்.
ஆனால் கேளடி பொன்முருகி, அதை முதன் முதலாகத்தானே அரண்மனைக்குள் வந்திருக்கிறாய், நாம் அங்கே ஆட்ட போது செய்ய வேண்டும்.
பெண் பொன்னுருகி வந்திருக்கிறோம், பூஜை செய்ய வேண்டும், சென்று ஜலம் திருட்டு வா.
அதனால தடாக்கரைக்கு சென்று ஒரு பாண்டத்திலே ஜலம் திரட்டி வா
நல்லதான் நல்ல விஷயம் தான் இது, இது ஒண்ணு எந்த குறையும் கிடையாது தெரிவித்தா.
அப்படி என்றால் அரண்மனைக்குள்ளே சென்று குத்து விளக்கும் நல்ல விளக்கும் ஏற்றி வைத்துவிட்டு பாண்டத்தை எடுத்து இடுக்கில் வைத்துக் கொண்டு நான் தடாக்கரைக்கு சென்றேன்.
ஆஹா உண்மைதாமா. ஆஹா குளம் இருக்கிறது.
அங்க பெருத்த ஒரு குளம். ஆமா, அந்த குளத்துல அக்கறையில் ஒரு படி, இக்கரையில் ஒரு படி.
ஆஹா ம் இக்கரையில் ஒரு படி.
இந்த படி அழகாக இருக்கிறது, அந்த படி கொஞ்சம் அப்படி படி.
ஆஹா அப்படி எப்படிமா இருக்குது?
அடடா, இந்த படி அழகாக இருக்கிறது அப்படி என்று அந்த படியிலே இறங்கி நான் ஜலத்தை திரட்டி தூக்கலாம் என்று பார்த்தால் என்னால் தூக்க முடியமா?
இருக்கிறது. இறங்கி திரட்டி பார்த்தால் ஏமா அம்மா மாரி குடமா அது?
ஆமாண்டா,
ஏன்னா சின்ன வயசுல இருந்து அம்மா நாளா இருக்கும் போது தூக்குறது
ஏய், அப்பெல்லாம் பெரிய பெரிய குடம்,
ஆ
கிடையாது,
இப்பதான் சின்னது.
தூக்குறது கிடையாது. ராணி மகாராணின்னா.
ஏன்னா நீங்க ராணி வீட்டுல இருந்தீங்க, செல்வமா வளர்ந்தீங்க, தூக்க தெரியாது.
எனக்கு குடம் தூக்க தெரியல. அப்படி தூக்க முடியாம சரி யாராயிலும் நம்மளாண்ட பெண்கள் இந்த இடத்துக்கு வந்தா அவங்க இந்த குடத்தை எடுத்து சொல்லி அரண்மனைக்கு போலாம் அப்படின்னு சற்று நேரம் அந்த தடா கரையில நிக்க அந்த நாட்டுல இருக்க முடியாத ஆயிரம் அத்து பெண்கள் என்று நான்கு மாதம் ஓடி வந்து என்னுடைய அழகை பார்த்து ஐயா ஐயா
தூக்கும் போது ஒரு அசலாத்தி பெண்கள் வருவாங்க. உண்மைதாமா. நிக்க ஓடி வந்து பார்த்து ஐயா யாரம்மா?
எங்களுடைய நாட்டுல கிடையாது, நீ புது மாங்கல்யெல்லாம் இருக்கிற, நீ யாரம்மா
கிடையாது. புது மாங்கல்யம் இருக்கிறது, கழுத்துல மாலை இருக்கிறது, நீ யாரம்மா அப்படின்னு கேட்டாங்க.
அப்படின்னு கேட்டார்கள்.
ஆமாமா.
நான் பெருமையாக சொன்னேன், அம்மா எங்களுடைய நாடு கலிங்க தேசம், என் தந்தையோ சுவாங்க சக்கரவர்த்தி, என் தாயோ ரத்தனமாலை அப்படின்னு சொன்னேன்.
ஆஹா. ஆ கலிங்க தேசம், சுபாங்க சக்கரவர்த்தி, ரத்தினமாலா. உண்மைதாம்மா.
அம்மா மாங்கல்யம் இருக்கிறதே, இங்க யாரை திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கிறாய் அப்படின்னு கேட்டார்கள்.
ஆஹா. ஆமாம்மா. ஏன்னா மஞ்சள் நேரம் காயாம இருக்கிற தாலி பூ மாலை வாடாம இருக்கிறது, நீ யாரு வீட்டுக்கு வந்திருக்குன்னு அந்த அம்மா கேட்டாங்க.
ஆமாண்டா, ஆமா நான் பெருமையா சொன்னேன், இந்த நாட்டுக்கு அங்கு தேசத்துக்கு அதிபதி கர்ண மகாராஜன் மாலை
ஆஹா. ஆமாம்மா, உண்மைதான். கர்ண மகாராஜன் மாலையிட்டு அடாடா ஒரு பெருமையா சொல்லிட்டீங்கம்மா.
அப்படி கர்ண மகாராஜன மாலை இட்டுருக்குன்னு சொன்னத்தான். அடி பாவி, அடி சண்டாளி, அடி துரோகி, நீ மாலை ஒரு சத்தனுக்கு மகளாக பிறந்து நீ மாலை போட்டு வந்திருக்கிற அவன் யார் தெரியுமா?
பாவி, சண்டாளி, துரோகி, பிறந்து வந்திருக்கிறியா? ஆஹா.
அவன் சேர்ப்பான்
தேர்பாகன், கம்மாளன், ரதையன், சூதபங்கவன், வாடா போறிய வாடா போறிய.
என்ன அவனுக்கு போய் மாலை
செத்து விட்டான். ஏய் போன் பண்றா,
ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு.
சிவானுக்கு போன் பண்ண. ஏமா நீ நான் வீணாகிட்டேன்.
ஏவன் பொண்டாட்டி வர்றடா, அவங்க வர்றா, உன் மவ ரெண்டா எழுதிட்டு வந்துடுறாங்க அப்பா காணான்னு ஐயாயிரம் ரூபாய் பணங்கிறதுடா
ஐயோ எங்க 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 ஐயோ எங்க எங்க எங்கம்மா?
அப்படி என்று என்னாடி உதண்டமாக முடியும் பிடித்து அடித்தார்கள்.
ஆஹா. அடித்தார்கள்.
ஒரு சத்திரனுக்கு மகளாக பிறந்து ஈகுலத்தோனுக்கு மாலை போட்டு வந்து விட்டோமா, இனிமேல் பெற்று செத்தால் கூட அவனுடைய முகத்திலே முழிப்பதில்லை அப்படி என்று பாண்டத்தை அதே இடத்தில் போட்டு
பிறந்து ஆமாமா முழிப்பது கிடையாது. போட்டு விட்டு.
சென்றேன்.
ஆஹா. உண்மைதாம்மா.
அப்படி என் தாய் வீட்டுக்கு சென்ற உடனே என் தாய் பார்த்தா, அடிப்பாவி,
ஆஹா. ஆஹா. பாவி. அன்னைக்குதான் நினைக்கிறீங்க அம்மா அப்பாவை.
நான் பத்து மாசம் முன்னூறு நாள் என் வகுத்துல வச்சிருந்து பெத்து பெத்திருந்தால்
ஆமா
நான் போயிட்டு வரம்மா
ஆமா
அப்படின்னு ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போயிருப்போம். நீ யாகத்துல போறது தாண்டி கணவர் ஆட்ட பூரி பிள்ளை ரதத்துல ஏறி போனே, சக்காலத்து உனக்கு இங்க என்ன?
உண்மைதாம்மா. ஆ
அவன் எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, அவன் எந்த குலத்தோனா இருந்தாலும் சரி, கட்டிய கணவனோடு தான் வாழ வேண்டும்.
இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, வாழ வேண்டும்.
இன்னும் வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, போடி.
கிடையாது. போடி போடி.
அம்மா அப்பாவை பிடித்து தள்ளி விட்டார்கள்.
உண்மைதாம்மா.
இந்த பாவி அப்புறம் எங்க போவது?
எங்கம்மா போனோம்?
என்னமோ சாட்சிக்காரன் காலில் உயர்த்த விட சண்டைக்காரன் காலில் உயர்ந்து அப்படி என்று டெல்லி ஆக அத்தாபுரம் சென்று
ஆமாம்மா உண்மைதான். சென்று
எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது படுத்த பீஷ்மாச்சாரியாரை கண்டு, தாத்தா
ஆஹா தாத்தா
கர்ணங்கையில தாலி எடுத்து கொடுத்து என் கழுத்துல கட்ட சொன்னீங்களே, அந்த கர்ணன் யாருடைய மகன் அப்படி என்று நான் கேட்டேன்.
ஆமாங்க. ஆமா. யாருடைய மகன் ஆஹா.
அவர் சொன்னார், அம்மா கர்ணன் யாருடைய மகன் என்று எங்களுக்கு தெரியாது.
என்னன்னுமா? ம் தெரியாது.
அவன் ஆத்திலே வந்தபடியால் அவனை பெட்டி மகன் அழைப்பார்கள்.
ஆஹா. உண்மைதாம்மா.
இந்த உடலெல்லாம் வெவ்வேறு, உயிரெல்லாம் ஒன்றாக பழகி அண்ணன் தம்பி முறையாகவும் பேரன் பாட்டன் முறையாகவும் நாங்கள் கொண்டாடினோமே தவிர கர்ணன் யாருடைய மகன் என்று எங்களுக்கு தெரியாது.
ஆஹா. பழகி ஆஹா. ஆமாம்மா. தெரியாது அப்படி என்று பீஷ்மாச்சாரியார் தெரிவித்தார்.
அவரும் சொல்லிவிட்டார்.
ஆஹா.
தாத்தா, அப்படி என்றால் அந்த சாதி கட்ட கர்ணன் செத்ததாகவும் நான் அவனுக்கு இந்த தாலி அறுத்ததாகவும் என் வகுத்து சேவனத்துக்கு ஏதாவது வைத்திருங்கள் தாத்தா
ம் ம் உண்மைதான். அறுத்ததாகவும் வழி சொல்லுங்கள் தாத்தா என்று
அப்படி என்று கேட்டேன்.
கேட்டீங்க.
அங்க இருக்கும்படியான அரவ கேதரன் அழைத்து, கேளுமப்பா துரியோதனா, பொன்னூருக்கு வாழ்நாளம் எப்படி ஆகிலும் போகட்டும், அவளுக்கு தனி மாளிகை ஏற்படுத்தி விட்டு விடு அப்படி என்று எனக்கு தனி மாளிகை ஏற்படுத்தி எங்க அத்தை காந்தாரியை காவல் வைத்தார்கள்.
ம் துரியோதனா. ஆமாம்மா. உண்மைதாங்க. ம் காவல் வைத்தார்கள்.
எனக்கு பணியிட வேலைக்கு சுந்தரம் தாதி அனுப்புனாங்க.
ம் அப்படியாம்மா?
ஆமா, இன்னைக்கு என்னமே எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கிறது, நித்திர போகலாம்ன்ற எண்ணம்.
சரிம்மா. மாதிரியா இருக்கிறது. ஆஹா.
அந்த புறத்துல சுந்தரம் இருக்கிறா, சுந்தரத்தை கூட்டிட்டு வரியா?
ஆ சரிம்மா. இட்டு வரட்டுமா? ஆ சரிம்மா. பொன்னூரி அம்மனாகப்பட்டது சுந்தர தாதி அழைக்க இதோ சுந்தர தாதி.